அது நிலைத்திருக்க வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் செயல். நம்முடைய தமிழுக்கு கிடைத்த பெரிய கொடை, தமிழ் மொழிக்கு கிடைத்த பெரிய கொடை, காலத்தால் அழியாத நூல்கள் பலவற்றை தமிழ்தாய் ஈன்று விட்டு கன்னியாகவே இருக்கிறாள். அதான் அவளுடைய சிறப்பு. காலத்தால் அழியாத பொருள் என்று ஒரு பொருள் கிடைப்பது ரொம்ப கஷ்டம். எந்த பொருளையும் காலம் அழித்துவிடும். எதை அது அழிக்காமல் பாதுகாக்கும் என்று கேட்டால், எது உயர்ந்ததோ, உலகத்திலே உயர்ந்த பொருள் என்று ஒன்று இருந்தால் காலம் அதனை பாதுகாக்கும். அதுதான் இயற்கை. அதுபோல ஒரு பொருள் உயர்ந்த பொருளாக இல்லாவிட்டால் நீங்கள் எவ்வளவுதான் பாதுகாத்தாலும் காலம் அதனை அழிக்கும். நான் பல இடங்களிலே சொல்வதுண்டு, வீதியாலே போகிறீர்கள், ஒரு இடத்திலே ஒரு அழுக்கு, அது நாயோ யாரோ ஒரு அழுக்கு பண்ணி வைத்து விட்டு போய்விட்டார். அது அழுக்காக இருக்கிறது, கூடாத துர்நாற்றம் வீசுகிறது. எல்லாரும் என்ன செய்வீர்கள்? ஒதுங்கி போய்விடுவீர்கள். அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் சமூக உணர்வு உள்ளவன் அதை எடுத்து தூக்கி அது துப்புரவு பண்ணுவான். அப்படியெல்லாம் இப்ப நாம் எதிர்பார்க்கக்கூடாது. பெரும்பான்மையானவர்கள் அதை ஒதுங்கி போய்விடுவீர்கள். ஆனால் நான் கேட்கிறேன், அடுத்த நாளோ அதற்கு அடுத்த நாளோ அதற்கு அடுத்த நாளோ அந்த இடத்திலே அந்த அழுக்கு கிடக்குமா? ஒரு நாளும் அதை ஏதோ வகையிலே இல்லாமல் பண்ணிவிடும். கடும் வெயில் அடித்து அது காய்ந்து கருவாடாகி ஏதோ மண்ணோடு மண்ணாக கலந்து போய்விடும். அல்லாவிட்டால் அடமழை பெய்து அதை அடித்துக் கொண்டு போய்விடும். அழுக்கான ஒன்றை இந்த உலகத்திலே இயற்கை நிலைக்க விடாது. இது ஒரு சத்தியம், இது ஒரு சத்தியம். அதுபோல ஒரு நல்ல பொருள் கிடைத்தால் காலம் பாதுகாக்கும். தப்பி தவறி இப்ப நீங்க போற வழியில ஒரு வழியில ஒரு அட்டியல் விழுந்து கிடக்கிறது என்று வையுங்கள், தங்க அட்டியல் விழுந்து கிடக்கிறது என்று வையுங்கள். எவனாவது விடுவானா அதை? போட்டி போட்டு அதை எடுத்து கொண்டு போய் பத்திரமாக வைத்து, யாராவது நல்லவனாக இருந்தால் இது யாருடையது என்று யோசித்து, வேண்டாம் தம்பி விடுங்க விடுங்க விடுங்க, இப்ப குழப்பாதீங்க, இது யாருடைய பொருள் என்று யோசித்து நல்லவன் யாராவது கூட மற்றவன் அதை பத்திரமா கொண்டு போய் மூட்டி வைப்பான். அதிலிருந்து என்ன தெரிகிறது? உயர்ந்த பொருளை இயற்கை பாதுகாக்கும், குறைந்த பொருளை இயற்கை அழிக்கும். இது ஒரு இயற்கை விதி. ரெண்டு விஷயம் இதை வைத்துக் கொண்டு சொல்ல போகிறேன். ஒன்று, தமிழை பற்றிய சிறப்பு. சங்ககால இலக்கியங்கள் தொடக்கம் இன்றைய இலக்கியம், பாரதிக்கு பிறகு வந்த இலக்கியம் வரை யாரும் பாதுகாக்காமலே நிற்கிறது. சிலப்பதிகாரத்துக்கு களம் நீங்க தொடங்கி எவ்வளவு காலம்?
எத்தனை வருஷம்? இருபத்தொன்பது வருஷம். அவர் அவர் பாடி ரெண்டாயிரம் வருஷம். நீங்களா சிலப்பதிகாரத்தை பாதுகாத்தீர்கள்? கம்பன் கம்பராமாயணத்தை பாடி கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம். நாங்க கழகம் தொடங்கி நாற்பது வருஷம். நாங்களா கம்பனை பாதுகாத்தோம்? இயற்கை இத்தகைய கழகங்களை பிறப்பித்து பாதுகாக்க வைக்கும். அதுதான் உண்மை. பாதுகாக்க வைக்கும். ஜெயராஜுக்கு ஒரு பெயர் வர வேணும், பிரசாந்தனுக்கு ஒரு பெயர் வர வேணும், வாசுதேவாக்கு இது இல்லை. டேய், கொஞ்சம் நல்லவங்களா இருக்கிறீங்கடா, போங்கடா, போய் கம்மன் கழகத்தை தொடங்கு. இன்னும் கொஞ்சம் பேர் இங்கே பிடிப்பார். யார் பரா?